மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு JV தளபதி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது தமிழக வெற்றி கழகம் சார்பாக. ஆன்லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதோட கிளிப்பிங்ஸ் தான் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்தணும். தலைவர் அந்த கூட்டத்துக்கு வரவும் இல்லை, அவர் வர மாதிரி அந்த அறிவிப்பும் கொடுக்கவில்லை. ஸோ முழுக்க முழுக்க நம்ம கட்சி நிர்வாகிகள் அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களெல்லாம் வச்சு தான் இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. ஸோ அதுக்கு எந்த அளவு கூட்டம் இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேசின ஒவ்வொருத்தர் பேசும்போதும் அவங்களுக்கு கொடுத்த வரவேற்பு, அங்கே மக்கள் அந்த க்ரௌட்லேருந்து அந்த கொடி ஆட்டும் போது, பின்னாடி கொடி பாடல் போடும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கூஸ் பம் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடந்தது, நிறைய கசப்பான அனுபவங்கள்லாம் நடந்தது. ஸோ நம்ம நேர்லேயே அங்கே போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்து ஸோ அங்கே நடந்த விஷயங்களெல்லாம் பார்த்தோன்னா அது நம்ம பொதுமக்களுக்கு ஷேர் பண்ணோன்றதுனால தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சேலத்தில் நடந்த கூட்டம் என்ன கூட்டம்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதல் மாநில கொள்கை விளக்கு கூட்டம். ஸோ அது பார்த்தீங்கன்னா எந்த நலத்திட்ட உதவியோ அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம கொள்கை தலைவர்களை பற்றியும் நம்மளோட கோட்பாடுகள் என்ன அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு கூட்டம் தான் போட்டிருந்தாங்க. முதல் முறையாக சேலத்தில் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு பேசும்போது ஒரு ரீசன் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி மாநாடு விக்கிரவண்டியில் மாநாடு போகிறதுக்கு முன்னாடி சேலத்தில் ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு பயிற்சி பட்டறை மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவண்டியில் மாநாடு நடந்தது. மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல். அது என்னமோ ராசியோ என்னன்னு தெரியல. ஸோ திரும்பவும் சேலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 25 மதுரையில் ஒரு மிகப்பெரிய லெவலில் மாநாடு நடக்க போகுது. ஸோ அதில் எந்த சந்தேகமும் இல்லை, அது ஒரு வெற்றிகரமான மாநாடாக நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பொதுச் செயலாளர் ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். இங்கே இருக்கிற கூட்டம் எதுவுமே பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து யாரையும் கூட்டிகிட்டு வரல, முழுக்க முழுக்க சேலத்தில் இருக்கிற மக்கள் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்லேருந்து நான் பார்க்குறேன் ஒரு பிரம்மாண்டமான க்ரௌடுன்னு சொல்லலாம். அதாவது அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் பார்த்திபன் அண்ணா கிட்ட பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். அஸ்வின், ஒவ்வொரு இடத்துல சேர் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கோம். 1100 சேர் கிட்ட இருக்கும் ஒரு பாக்ஸ்க்குள்ளே, கிட்டத்தட்ட நிறைய போட்டிருக்கோம். அப்படி கணக்கு வச்சு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் உட்கார்ற அளவுக்கு செட்டப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் வேற எக்ஸ்ட்ரா சேர்ஸ், நிறைய மக்கள் நிறைய பேர் நின்று பார்க்குறாங்கன்றனால சைடில் ஒரு எக்ஸ்ட்ரா சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் அது ஒரு பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே அந்த திடல் இருக்குது. ஸோ அதனால் அந்த பாலம் மேலே இருந்தெல்லாம் நிறைய பேர் எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க, இது எப்போ ஃபங்க்ஷன் நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நிறைய மக்கள் எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, வெளியூர்லேருந்து எந்த மக்களையும் கொண்டு வரல. ஸோ யாரையும் காசு கொடுத்து கொண்டு வந்து இறக்கல, நலத்திட்ட உதவி கொடுக்குறோன்னு சொல்லி கூப்பிடல, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா பணம் தரோம், நீ உங்களை சேஃபாக வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற, இந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி ஒரு கொள்கை விளக்கு ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, பொதுக்கூட்டம் நடக்குது, மக்களை போஸ்டர் மூலியமாகவோ நம்ம தோழர்கள் மூலியமாகவோ இன்வைட் பண்ணோம், எல்லாருமே வந்து உட்காந்துருந்தாங்க. ஸோ இது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துங்க. இப்போ இருக்கிற இந்த 2025 பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேரை கூட்டுறதுக்கு, அதுவும் பொதுமக்களான 100 பேரை கூட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம தலைவர் முகத்துக்காக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் மக்கள் குழந்தைங்களோட ஃபேமிலியோட எல்லாருமே உட்காந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் நம்ம முக்கிய நிர்வாகிகள், கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார்லேருந்து ஆதவ் அர்ஜுனா சார் எல்லாருமே, லயோலா மணிலேருந்து ராஜ்மோகன், வீர விக்னேஷ், இந்த மாதிரி பேச்சாளர்கள் எல்லாருமே மொத்தமாக அந்த குடும்பம் எல்லாருமே இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சிக்கு நான் ஆல்மோஸ்ட் ஒரு 11 மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டேன். ஈவினிங் தான் ப்ரோக்ராம், 6 மணிக்கு தான் ப்ரோக்ராம். நான் மார்னிங் ஒரு 11 மணி போல் போய் அந்த கிரவுண்ட் அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கலான்னு சொல்லி போனேன். போகும்போது பார்த்தீங்கன்னா மாநாடுக்கு எப்படி செட்டப் பண்ணியிருந்தாங்களோ விக்கிரவாண்டியில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக கொடிகள், ஹைவே ஃபுல்லாக கொடிகள் வச்சுருந்தாங்க. ரொம்ப எனர்ஜியாக இருந்தது. ஸோ என்ன ஒரு பயம் இருந்ததுன்னா மழை பெஞ்சிச்சுன்னா என்ன ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா பேசும்போது லயோலா மணி பேசும்போதெல்லாம் மழை பெஞ்சு நிறைய பேர் கொடையோடு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் அங்கேயே உட்காந்து அவ்வளோ அந்த மழையில உட்காந்து நம்ம ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே மிகப்பெரிய கூட்டம் எப்படி இருக்க போகுதுன்னுலாம் சந்தேகம் இருந்தது. ஸோ ஸ்டேஜ் பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருந்த ரூம் இருந்தது. ஸோ அந்த லாட்ஜில் உள்ளே போனேன். அதாவது 11 மணிக்கு போல் வந்தோன்னே ஒரு 12 மணிக்கு போகிறேன். உள்ளே போகும்போது கீழே இருக்கிறவரே சொல்லிட்டாரு, கரண்ட் இல்லைங்க அப்படின்ட்டாரு. கரண்ட் இல்லையா ஏங்க அப்படின்னு. இல்லை கரண்ட் ஈவினிங் மேலே ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி ரூம் உள்ளே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி பேக்கெல்லாம் வச்சேன். ஃபுல் இருட்டு ரூமு, சுவிட்செல்லாம் போட்டு பார்த்தா வரல, லைட் வரல. சரி சாப்பிட்டு திரும்பவும் கிரவுண்டெலாம் சுற்றிட்டு திரும்ப மதியானம் ஒரு 2 மணி 2:30 மணி போல் திரும்பவும் ரூமுக்கு வரேன். அப்போது அங்கே இருக்கிற வேலை செய்கிற சொல்கிறாரு, தம்பி இந்த மாதிரிலாம் கரண்டே போகாதீங்க, ஏன் தெரியல, ஈவினிங் தான் இன்றைக்கி பவர் ஆஃப் நினைக்கிறேன்ட்டு. அப்போ யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி சேலத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட நம்மளோட நிகழ்ச்சி நடக்குது. ஸோ கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம லைட்ஸ் போட்டு தான் ஈவெண்ட் நடத்துகிறோம். ஃபுல் கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, கரண்டே கிடையாது. அங்கே இருக்கிற லோக்கல், இப்போ நம்ம ஈவெண்ட்டுக்காக அவங்க பண்ணியிருந்தா சுற்றி இருக்கிற கடைகள், அங்கே இருக்கிற மக்களோட நிலைமை யோசிச்சு பாருங்கள். ஒருத்தர் நிறைய பேர் குழந்தைங்களாம் வச்சு வெளியே உட்காந்து வீசிட்டு இருக்காங்க பேப்பரை வச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கெட்சுன்னு அவங்க போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஈவினிங் வரைக்கும் கரண்டே இல்லைங்க, ரொம்ப லேட்டாகி தான் கரண்ட் வந்தது. ஸோ நம்ம ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அது நம்ம சேலம் பார்த்திபன் அண்ணனே பார்த்தீங்கன்னா மைக்லேயே சொல்லிட்டார், எவ்வளோ தடங்கள்ங்க இந்த நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு எனக்கு அடியோடு அடி, அவ்வளோ தடங்கல் பண்ணி இந்த ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணோன்றதை அவர் மேடையில் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. இருந்தாலும் சேலத்தில் இதை விட பிரம்மாண்டமாக நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணுவோன்ற விஷயமும் சொல்லியிருந்தார்.
தம்பிகளை வச்சு வீடியோ எடுப்பேன், வலைதளத்துல பரப்புவேன், நீங்க என்ன பண்றீங்கன்னு காட்டுவேன், நீ பாத்துக்கோ. ஒரு இடத்துல கூட கொக்கி போடல, எல்லாமே ஜெனரேட்டர்.
எவ்வளவு தொல்லை, தண்ணி இல்ல, குப்பை இல்ல, கூட்டுல ஒண்ணும் பண்ணல, நிம்மதியா விட்டீங்க. எவ்வளவு வேதனை, எவ்வளவு சோதனை தெரியுமா? இது ஜனநாயக நாடியா பாசிச ஆட்சி நடத்துறீங்க நீங்க. நான் பேசக்கூடாது பேசக்கூடாது அமைதியா இருக்கேன். நான் பேச ஆரம்பிச்சேனா இருக்கிற தம்பிங்க அத்தனை பேர் பேசுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. இததான் தளபதி வச்சிருக்காரு. பண்றா அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, வீடு வீடா போய் ஒரு ஓட்டு வாங்க மாட்டீங்க, ஞாபகம் வச்சுக்கோ. குடும்பத்தோட போய் கால்ல விழுவேன், ஒரு ஓட்டு கூட நீங்க வாங்க மாட்டீங்க. நடக்கதான் போகுது பாரு. நன்றி.
ஸோ எல்லாருமே பேசுனாங்க நம்ம கொள்கை தலைவர்களை பற்றி, காமராஜர் அவர்களை பற்றியும் அம்பேத்கர் அவர்களை பற்றியும், நம்ம இரண்டு வேலு நாச்சியாரும் அஞ்சலி அம்மாளை பற்றியும், இந்த மாதிரி எல்லா கொள்கை தலைவர் பெரியாரை பற்றி எல்லாரை பற்றி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளக்கி எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருந்தார். ஸோ இதில் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம தலைவர் தளபதி வராமலே அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட், அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் பொதுச் செயலாளர் இறங்கி அந்த வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸ்டேஜ்லேருந்து இறங்கி போய் எல்லாரையும் சந்திக்கிறாரு. ஃப்ரெண்டில் தான் எல்லா மாவட்ட செயலாளர்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்கள எல்லாம் ஸ்டேஜுக்கு உட்கார வச்சு அவங்க எல்லாரையும் போகும்போது அவங்க எல்லாருமே கை கொடுக்குறதா இருக்கட்டும், வணக்கம் வைக்கிறதா இருக்கட்டும், தளபதி மேலே இருக்கிற அன்பை பார்த்தீங்கன்னா எங்கள் பொதுச் செயலாளர் காட்டும்போது அவ்வளோ கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லலாம். அது மாதிரி அவர் பேசும்போது பட்டாசு வெடிச்சாங்க அங்கே பேக்லேருந்து. ஸோ அதெல்லாம் ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அந்த சேலமே பார்த்தீங்கன்னா ஸ்தம்பிச்சு நின்று பார்த்ததுன்னு சொல்லலாம். தலைவரோட இந்த அளவுக்கு தலைவரோட கட்சிக்காரங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது எல்லாருமே அங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு நம்ம ஒரு 10 பேரை கொண்டு வரணும்னா புடவை கொடுக்கணும், இல்லை அரிசி கொடுக்கணும், இல்லை குடம் கொடுக்கணும், ஏதாவது இருந்தால் தான் மக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட 2.5-3 மணி நேரம் நடந்து அந்த நிகழ்ச்சி உட்காந்து பார்க்க முடியும். இதில் இன்னொரு விஷயம் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது, என்னன்னா மழை பெய்யுதேன்ட்டு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் கலையவே இல்லை, நிறைய பேர் அங்கே நின்று இருந்தாங்க. பேக்கில் இருந்த கொஞ்சம் பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா குடை எடுத்துகிட்டு வரலன்றனால எந்திரிச்சு கொஞ்சம் சைடில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மீடியாக்காரங்களை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, ஃப்ரெண்டில் கொஞ்சம் எடுப்பாங்க, 2-3 பேர் பேசுகிறது எடுப்பாங்க, பின்னாடி எதுனா காலியாக இருந்தால் நேராக பேன் பண்ணுறவங்க. இப்போ ரீசெண்டாக நடக்கிற திமுகவில் நடக்கிற கூட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாருமே இருக்க மாட்டாங்க, காலியாக இருக்கும். நம்ம பேசும்போதே, அதாவது ஸ்டேஜில் அவங்க பேசும்போது பேக்கில் இருந்து நம்ம பசங்க லைவாக போட்டுருவாங்க, சேர் காலியாக இருக்கிறது தெரியும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, முன்னாடியே இந்த மழை பெய்யும்போது கொஞ்சம் பேர் எந்திரிச்சு போய் ஓரமாக நின்னாங்கல்ல, அப்போ அந்த சேர் காலியாக இருக்கும், அப்போ அதை ஷூட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் நிகழ்ச்சியில் பின்னாடி மக்கள் யாருமே இல்லை, எம்டியாக இருக்குது, அதை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஈவெண்ட் நடக்கும்போது ஸ்டேஜில் பேசுவாங்க தெரியுமா, அதை ஷூட் பண்ணுவாங்க. அதை ஷூட் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த இவங்க பேசுகிறதையும் சேர் காலியாக இருக்கிறதையும் எடிட் பண்ணி மேட்ச் பண்ணுறாங்க. பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் பேசும்போது இங்கே ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம ப்ரோக்ராம் நடக்கும்போது ஃபுல் பேக்குடு, மழை பெய்யும் போது தான் கொஞ்சம் மக்கள் எந்திரிச்சு ஓரமாக போய் நின்னாங்க. மழை நின்னோன்னா திரும்பவும் வந்து உட்காந்தாங்க. பேக்லேருந்து நான் ஸ்டேஜில் தான் நின்றுட்டு இருந்தேன். ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஃபுல்லாக இருந்ததுங்க. ஸோ தலைவர் இல்லாத ஒரு நிகழ்ச்சிக்கு இந்த அளவுக்கு ஒரு மக்கள் இறங்கி வர்றாங்கன்னா எனக்கு ஒரு 100% பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சேலத்தில் நம்ம தலைவரை அடிச்சுக்க ஆளே இல்லைன்ற அளவுக்கு. உங்களுக்கு தெரியும் சேலத்தில் எவ்வளோ ஜாமாவான்கள்லாம் இருக்காங்க நிறைய கட்சியிலேருந்து. ஸோ அதெல்லாம் தாண்டி நமக்கு பார்த்திபன் ஒரு வேற மாதிரி பண்ணி விட்டாருன்னு சொல்லலாம். எல்லாருமே நம்ம ராஜ்மோகன் அண்ணா பேசுனெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் மிகப்பெரிய லெவலில் கைத்தட்டி வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க நம்ம தோழர்கள் பேசுனதும் நேற்று நடந்த நிகழ்ச்சியும். இப்போ கூட நான் கொஞ்சம் வீடியோஸ் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம எனக்கு தெரிஞ்ச அடுத்து சென்னையில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சேலம் முடிஞ்சிச்சு முதல் கூட்டம், இரண்டாவது கொள்கை விளக்கு கூட்டம் பார்த்தீங்கன்னா சென்னையில் போட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய தொகுதியில் போடுவேன்றதை பொதுச் செயலாளர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 25 ஆகஸ்ட் 25 பார்த்தீங்கன்னா மாநாடு. ஸோ எந்த அளவுக்கு மக்கள் வரப்போகிறாங்க? எனக்கு தெரிஞ்சு ஆதவ் அர்ஜுனா சார் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது, இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு மாநாடு நடந்தது இல்லை, இவரால் மட்டும்தான் பண்ண முடியும்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மீடியாஸ் எல்லாம் பேச போகிறாங்க, இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொன்னார். ஸோ நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் எப்படா 25 வரும்னு சொல்லி. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மாநாடுக்கு வெயிட் பண்ணுறீங்க? நேற்று நடந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது எல்லாம் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். டாடா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.